நடுவுல இருக்கிற தண்டை எடுத்து அதுல இருந்து வாழை நாரை பிரிச்சு எடுத்து அதுல நிறைய பொருட்கள் நாங்க நல்லா புழிஞ்சதுக்கு அப்புறம் இதை வெயில்ல ஒரு 2 மணி நேரம் காய போடும். நாம எவ்வளவு நெசவு பண்றோமோ அது இங்க ரோலா நமக்கு சேர்ந்துட்டு வரும். டிராவலுக்கு போறப்போ இப்படி போட்டுட்டு போறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி ஸ்லிங் பேக்ஸ், லஞ்ச் பேக்ஸ். உங்களுக்கு எல்லா பேக்லயுமே நாம உள்ள extra water bottle holder, water bottle bag 2 டைப்பா நம்ம பண்றோம். இது வந்து டபுள் வாட்டர் பாட்டில் பேக், இது சிங்கிள் வாட்டர் பாட்டில். தாம்போல பேக்ஸ். இது நிறைய நமக்கு கல்யாண ஆர்டர்ஸ் அதுக்கெல்லாம் நம்ம என்ன table mats, round table mats, இது ரெக்டாங்கிள் டேபிள். நம்மளுடைய சிக்னேச்சர் ப்ராடக்ட் லேப்டாப் பேக் இந்த ஸ்பேஸ் அண்ட் இது உள்ள லேப்டாப் ஸ்பேஸ். காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு எடுத்துட்டு போற கூட இதெல்லாம் தாராளமா 5 கிலோ 6 கிலோ. இந்த வாழைநார் இதுலயே வாழைப்பட்டையில லஞ்ச் பேக். ஸோ
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா, சந்தோஷமா, சூப்பரா இருக்கீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் அத்தானி பக்கத்துல ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பாத்தீங்கன்னா கொண்டையம்பாளையம் இருக்குங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழை மட்டையில வந்து பலவிதமான மதிப்பு கூட்டு பொருட்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த பேர்ல பண்ணிட்டு இருக்காங்கன்னா சப்தகிரி ஈகோ ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டு பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்தாலே தெரியும். வாழை விவசாயிகிட்ட பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிராபேக் என்னன்னா நம்ம வாழை தாரை வந்து வெட்டிடுவாங்க. வெட்டினதுக்கு அப்புறம் அந்த இருக்க அந்த மேல தண்டு இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே வெட்டி அப்படியே காட்டுலயே ஓரமா போட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரொட்டவேட்டர் இருக்கும், ரொட்டவேட்டர்ல வந்து சின்ன சின்னதா வெட்டி விட்டு அதிலே போட்டு அப்படியே மறக்கி விட்டு அப்படியே வயல்ல உரமா போட்டுருவாங்க. ஆனா அதையும் அந்த தண்டை வந்து மதிப்பு கூட்டி எப்படி சேல்ஸ் பண்றதுன்னு இன்னும் நிறைய பேருக்கு விவசாயிகளுக்கு நிறைய பேருக்கு இன்னும் தெரியாம இருக்கு. அதை பத்தி நிறைய விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட இன்னும் இல்லாம இருக்குது. அதை பத்தின விழிப்புணர்வான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ப்ராடக்ட்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்டே நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம், என் பேர் வித்யா. எங்களது வந்து சப்தகிரி ஈகோ ப்ராடக்ட்ஸ்ங்கிற ஒரு நிறுவனம் நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழையிலிருந்து வாழை மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய வாழை நாரெல்லாம் வச்சு மதிப்பு கூட்டு பொருள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா வாழை விவசாயிகள் ஜாஸ்தியா நிறைய பேர் இருக்கோம். வாழை என்ன பண்ணுவோம்னா அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் வெட்டி காட்டிலேயே போட்டுருவோம், இல்லை ரொட்டாவேட்டர் போட்டு அழிச்சிடுவோம். இப்போ நாங்கள் அதை என்ன பண்ண போறோம்னா வாழை மரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் தார் வெட்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த வாழை மரங்கள்லாம் இப்படி இருக்கும்போது அதை மேல் பகுதியும் கீழ் பகுதியும் விட்டுட்டு நடுவுல இருக்கிற தண்டை எடுத்து அதுல இருந்து வாழை நாரை பிரிச்சு எடுத்து அதுல நிறைய பொருட்கள் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப நாம இப்போ வாழை மரம் இங்க நம்ம பார்த்துட்டோம். நாம இதுல இருந்து எப்படி முதல் ஸ்டெப்பான வாழை நாரை எடுக்க போறோங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம் வாங்க.
நம்மளோட நிறுவனத்தோட லொகேஷன் பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் அத்தானி கிராமத்துக்கு பக்கத்துல நகலூர் கொண்டையம்பாளையம் அப்படிங்கிற இடத்துலதான் நம்மளோட நிறுவனம் இருக்குங்க. இப்போ நாம தோட்டத்துல இருந்து வாழை மரத்தை அதெல்லாம் பார்த்தோம். அங்கிருந்து அந்த வாழைத்தண்டை நம்ம வெட்டி இப்படி இந்த அளவுக்கு வாழைத்தண்டை வெட்டி கொண்டு வந்து வச்சிடுறோம். வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வாழைப்பட்டையை இப்படி நாம ஒவ்வொரு பட்டையா பிரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி வாழை மரத்துல இருக்கிற பட்டைகளை இந்த மாதிரி நாம உரிச்சு எடுத்துக்கணும் முதல்ல.
ம் சரி.
இதை எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம இப்ப இந்த மிஷின்ல விட போறோம். இந்த மிஷின்ல விட்டோம்னா உங்களுக்கு நாறு வந்துரும். இப்போ நம்ம வாழைப்பட்டையை வெட்டி எடுத்த வரைக்கும் பார்த்திருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மிஷின்ல விட்டதையும் பாத்தீங்க. மிஷின்ல விட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி நாறு கிடைக்கும். இதுதான் உங்களுக்கு வாழை நாறு அந்த பட்டையில இருந்து கிடைக்கிறது. இப்ப இதுல நாறு வந்ததுக்கு அப்புறம் இந்த பட்டையில இருக்கக்கூடிய மிச்ச சோற்று பகுதி எங்க வரும்னு பாத்தீங்கன்னா இங்க கீழே நமக்கு கலெக்ட் ஆகும். நம்ம லைக் ஏதாவது ஒரு கூடை வச்சு நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்ப நாங்க என்ன பண்றோம்னா இந்த வேஸ்ட் எடுத்து அதுல இருந்து மண்புழு உரம் தயாரிக்கிறோம். இதுதான் நாம எடுத்திருக்க மண்புழு உரம். அந்த வேஸ்ட்ல இருந்து நம்ம தயாரிச்சிருக்கிற மண்புழு உரம்.
இது என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம்?
இது வந்து பாத்தீங்கன்னா மத்த மண்புழு உரத்தை விட இந்த வாழை கழிவுகள்ல இருந்து வரக்கூடிய மண்புழு உரத்துல பொட்டாஷ் சத்து ஜாஸ்திங்க. அதனால உங்களுக்கு விளைச்சலுக்கு எல்லா வகையான விளைச்சலுக்குமே நீங்க இதை பயன்படுத்தலாம். அந்த மண்புழு உரத்தை விடவே இதுல சத்து வீரியங்கள் ஜாஸ்தி உண்டு.
சரி.
நல்ல விளைச்சலுக்கு நல்ல உதவி செய்யும்.
ஓகே ஓகேங்க.
அதே மாதிரி இந்த உரம் நாங்க வந்து நாட்டு மாட்டு சாணங்களை போட்டு தான் வந்து தயாரிக்கிறோம்.
ம்.
ஸோ எல்லாமே இது வந்து உங்களுக்கு ரசாயனம் அற்றது, முழுமையான ஆர்கானிக்ல வர்றது.
ஓகே ஓகேங்க. இப்போ இந்த மாதிரி நார் பிரித்து எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்னக்கா பண்ணுவீங்க? எதுக்கா?
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த நாம வாழைப்பட்டைகளை எடுத்ததுக்கு அப்புறம் இப்படி நம்ம முழுமையா நார் எடுத்துக்கிறோம். எடுத்து நாம இதை இப்படி உதறி நல்லா புளியணும். புளிஞ்சிங்கன்னா இதுல இருந்து இன்னும் தண்ணி சாறு வெளியே வரும்.
ம்.
நல்லா புளிஞ்சதுக்கு அப்புறம் இதை வெயில்ல ஒரு 2 மணி நேரம் காய போடணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நாறு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நார் இன்னும் வெளுப்பா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும்.
ட்ரையாக இருக்குது.
ட்ரையா இருக்கு பாத்தீங்களா, இது கிடைக்கும்.
ஓகே.
இப்ப இந்த நாரை கொண்டு நம்ம கைத்தறி இதுல நாம மேட்டா அதை நெசவு பண்ண போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம நார் எடுக்கிறது வெயில காய போடுறது வரைக்கும் பார்த்தோம். அந்த நாரை எடுத்து நாம இப்ப கைத்தறியில மேட்டா நாம வீவ் பண்ண போறோங்க, நெசவு பண்ண போறோம். பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நார் எடுத்து கொஞ்சம் நாம ஈரப்பதம் வேணும், அதனால நனைச்சுக்கலாம். கொஞ்சமா காய வச்ச நாரை எடுத்து இவ்வளோ நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு மொத்தமா நம்மளுக்கு எவ்வளோ இது வேணுமோ அவ்வளோ இது அகலத்துக்கு நம்ம நார் எடுத்துக்கிட்டு அத இப்போ இவங்க இதுல வீவ் பண்ண போறாங்க, நெசவு பண்ண போறாங்க பாருங்க.
ஆ ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா கால் மிதி மேட் மாதிரி தான். கால் மிதி மேட் நீங்க எப்படி இது பண்றீங்களோ அதே மிஷின் தான் இதுவும், அதே மாதிரி தான் இதுவும். இது கீழே அதே மாதிரி நாம எவ்வளவு நெசவு பண்றோமோ அது இங்க ரோலா நமக்கு சேர்ந்துட்டு வரும். இப்போ நாங்க இதுல இருந்து தான் கைவினை பொருட்களுக்கான ஆரம்ப ஸ்டேஜ் இதுதான். இதுல இருந்து தான் நாம கைவினை பொருட்கள் இனி எப்படி பண்ண போறோம். இதுல இருந்து நிறைய கைவினை பொருட்கள் பண்றோம். லேப்டாப் பேக் பண்றோம், உங்களுக்கு ஷாப்பிங் பேக் பண்றோம், பர்சஸ் பண்றோம், டேப் பவுச்சர்ஸ் பண்றோம். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்றோம். கேட்கறது எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். தாம்பூல பேக்ஸ் பண்றோம், வாட்டர் பாட்டில் பேக்ஸ் பண்றோம். எப்படி எல்லாம் வேணுமோ அது எல்லாமே நாம பார்த்து உருவாக்கிக்கலாம். நிறைய பொருட்கள் இதுல செய்ய முடியும். அதையும் நாங்க உங்களுக்கு காட்டுறோம் என்னென்ன செய்யறோம்னு. வாங்க பார்க்கலாம். நம்ம கைத்தறியில நெசவு பண்றதை பார்த்தீங்க. அந்த நம்ம அதுல நெசவு பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு மேட் கிடைக்கும். இது நம்ம எவ்வளோ மீட்டர் நமக்கு வேணுமோ அவ்வளோ அளவு விட்டுட்டு நாம எடுத்துக்கலாம். அது நம்மளுடைய ஓன், நம்மளோட சொந்த விருப்பம் தான் எவ்வளோ அளவுங்கிறது நிர்ணயிக்கிறதெல்லாம். இப்போ இந்த மேட்ல இருந்து என்னென்ன பொருட்கள் நாங்க செய்யறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்ட போறேன். பாத்தீங்கன்னா இது லெட்டர் ஹோல்டர். நம்ம எல்லாம் லெட்டர் போட்டு வைக்க, பென் மாதிரி வைக்கிறோம், லைக் வால் ஹேங்கிங் மாதிரி வைப்போம், அந்த இது செய்யறோம். இது பாத்தீங்கன்னா ஸ்லிங் பேக். டிராவலுக்கு போறப்போ இப்படி போட்டுட்டு போறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி ஸ்லிங் பேக்ஸ். இது சின்ன ஹேண்ட் பேக்ஸ், பெரியவங்கெல்லாம் அப்படி கைக்குள்ள வச்சு போட்டு போகணும்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சின்ன ஹேண்ட் பேக்கு, லஞ்ச் பேக்ஸு. உங்களுக்கு எல்லா பேக்லேயுமே நாம உள்ள extra water bottle holder, mobile ஏதாவது வச்சுக்கிறதுக்கு ஒரு ஹோல்டரு, ப்ளஸ் ஜிப்பர் எல்லாமே நம்ம வச்சு பண்ணி கொடுக்குறோம். ஸோ இது வந்து லஞ்ச் பேக்கு. இதே மாதிரியே உங்களுக்கு ஷாப்பிங் பேக். இதுலேயும் நாம வாட்டர் பாட்டில் ஹோல்டரு, ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்கு ஜிப்பர் எல்லாமே நம்ம வைக்கிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பெரிய ஷாப்பிங் பேக்ஸ்க்கு நிறைய மூவ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் பேக் ரெண்டு டைப்பாக நம்ம பண்ணுறோம். இது வந்து டபுள் வாட்டர் பாட்டில் பேக், இது சிங்கிள் வாட்டர் பாட்டில் பேக். இந்த டபுள் வாட்டர் பாட்டில் பேக்லேயே பார்ட்டிஷன் வச்சும் நம்ம பண்ணலாம், அதுவும் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாம அந்த ஸ்லிங் பேக் பார்த்தோம்ல, அதுலயே வந்து இது 3 கம்பார்ட்மெண்ட் ஸ்லிங் பேக். இதுல நமக்கு 3 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ இது 3 கம்பார்ட்மெண்ட் ஸ்லிங் பேக்கு, டிராவலுக்கு எல்லாத்துக்கும் லேடிஸ்க்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பூல பேக்ஸு. இது நிறைய நமக்கு கல்யாண ஆர்டர்ஸ் அதுக்கெல்லாம் நம்ம நிறைய மூவ் ஆகுதுங்க. இதெல்லாம் தாம்பூல பேக்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பர்சஸ். இது வந்து சிங்கிள் பர்ஸ் இந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இதுல டிஃப்ரெண்ட், மூணும் ஒரே டைப் தான், பட் டிஃப்ரெண்ட் சைஸஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வச்சுக்கிறதுக்கு. இது எல்லாமே நம்மளதெல்லாம் கஸ்டமைஸ்டு தாங்க. அதனால வந்து இது கஸ்டமர்ஸ் கேட்டதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதே வந்து இன்னும் ஷார்ட்டாவோ இன்னும் லென்த் அதிகமாவோ எப்படி வேணா பண்ண முடியும். அதுலயே இது பெரிய சைஸ், அதை விட இது பெரிய சைஸ். இதுலயே நம்ம வந்து இந்த மாதிரி டைப்ல இன்னும் கொஞ்சம் பெருசா நாம டேப் பவுச்சஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா பென்சில் பவுச்சஸ். ஸோ இதுக்குள்ள எவ்வளோ போட முடியும்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் காட்டுறேன். பாத்தீங்கன்னா இவ்வளோ திங்ஸ் நாங்க உள்ள வச்சிருக்கோம்.
இது கிட்டத்தட்ட ஒரு வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பவுச். ஸோ இதனோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதை பர்பஸாக தான் காட்டியிருக்கேன். ஸோ ஏன்னா இதோட லைஃப் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ then இது பார்த்தீங்கன்னா டாய்லெட்ரி பவுச்சஸ். இப்போ நான் காட்டுற எல்லாமே கஸ்டமைஸ்ட், கஸ்டமர்ஸ் கேட்டது. அதுல நான் இன்னொரு பீஸ் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன், ஏன்னா எல்லாத்துக்கும் காட்டுறதுக்காக. ஸோ இது வந்து extra length customised toiletry pouch. இதுலயே வந்து சின்ன டாய்லெட்ரி பவுச்சும் இருக்கு. ஸோ இது டிராவல்கெல்லாம் இருக்கிறவங்க அந்த அவங்களோட டிராவல் கிட்ட டாய்லெட்ரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்காக கேட்குறாங்க. இல்லைன்னா வந்து குழந்தைங்கெல்லாம் வந்து ஸ்கெச்சஸ் போடுறதுக்கு, கிரையான்ஸ் போடுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய வைக்கிறதுக்கும் கேட்க இது யூஸ் ஆகும். இதுவும் உங்களுக்கு நல்லா பெருசாக தான் இருக்கும். சி, ஸ்பேஸ் நிறையாவே உங்களுக்கு இதுல இருக்கும். நிறைய திங்ஸ் நாம இதுல வச்சுட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். இது அந்த ஸ்லிங் பேக்ஸோட third type of sling bag. இது ரவுண்ட் ஷேப்புங்க. இது ரவுண்ட் ஸ்லிங் பேக். இது வந்து உள்ள ஒரு பார்ட்டிஷன் வரும். உள்ளதான் பாத்தீங்கன்னா உள்ள ஒரு ஜிப் இருக்கு. ஸோ ஜிப்பர் இதுல இருக்கு. ஸோ இது நமக்கு ஸ்ட்ராப் அட்ஜஸ்டபிள் தான். ஸ்ட்ராப்ல அட்ஜஸ்டர் வச்சிருக்கோம் இதுல. அண்ட் இது பாத்தீங்கன்னா table mats, round table mats. இது ரெக்டாங்கிள் டேபிள் மேட். நம்ம அந்த பிளேட்ஸ் அதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த இது டீ மேட்ஸ் மாதிரி வைக்கிறோம்ல அது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபைலுங்க. ஃபைல் இப்படி ஜிப்பர். ஸோ நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா போட்டுக்கிற மாதிரியும் இருக்கும். இதுலயே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஜிப் வச்சு உள்ள சைட் கம்பார்ட்மெண்ட்ஸ் வச்சும் கொடுக்குறோம். அது இப்போ ஸ்டாக் இல்லை. இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிக்னேச்சர் ப்ராடக்ட் லேப்டாப் பேக். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க ஒரு ஜிப்பர் ஸ்லாட் இருக்கு. உள்ள உங்களுக்கு லைக் காடா கிளாத் அதெல்லாம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எப்படி கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் அண்ட் இது உள்ள லேப்டாப் ஸ்பேஸ். ஸோ இது லேப்டாப் பேக். ஸோ இன்னும் நிறைய பொருட்கள் செய்ய முடியும். எல்லாமே நம்மளுடைய கிரியேட்டிவிட்டியை பொறுத்து தான். இதுதான் நான் காமிச்ச பொருட்கள்லாம் இங்கே தாங்க தயார் பண்றோம். இதுதான் எங்களோட ஒர்க் ஸ்பேஸு. ஸோ இந்த மிஷின்ஸ்ல தான் நாங்கள் எல்லாமே ரெடி பண்றோம். ஸோ கஸ்டமர்ஸ் கேட்குற மாதிரி பொருட்களை கஸ்டமைஸ் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா இது வரைக்குமே நம்ம அனுப்பிட்டோம். அண்ட் நம்ம இந்தியன் கஸ்டமர்ஸ் அப்ராட் போகும்போது நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணியும் அவங்க டிராவல் பண்ணும்போது கொண்டும் போறாங்க. ஸோ அந்த மாதிரியும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம இப்போ வந்து ஷிப்மெண்ட்ஸ் அனுப்புறோம். கஸ்டமர்ஸோட விருப்பப்படி கஸ்டமைஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்க தான் தயாராகுது. எங்களோட யூனிட், ஸ்டிச்சிங் யூனிட் இதுதான்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம என்ன பண்ண பார்த்தோம்னா, பச்சை வாழைப்பட்டையிலிருந்து நார் எடுத்து அதை வீவ் பண்ணி அதுல இருந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணலாங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம அந்த வாழைப்பட்டையவே ரெண்டு வகையா நம்ம உபயோகிக்கலாம். ஒண்ணு வந்து பச்சையா நம்ம அப்படியே எடுத்து நார் எடுக்கலாங்க. இன்னொன்னு வந்து நம்ம இந்த மாதிரி வாழைப்பட்டையை காய வச்சு, வெறுமனே வாழைப்பட்டையை உரிச்சு காய போட்டு அதுக்கான பக்குவமா காய போட்டு எடுத்து அதுல இருந்து நிறைய பொருட்கள் நாம பண்ணலாம். அதுல நாங்க என்னென்ன பொருட்கள் பண்றோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவுமே எல்லாமே கஸ்டமருக்காக கஸ்டமைஸ் பண்ணி பண்ணதுதான். இது பாத்தீங்கன்னா நமக்கு கூட காய்கறி இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு எடுத்துட்டு போற கூட, இதெல்லாம் தாராளமா 5 கிலோ 6 கிலோ பிடிக்கும். இதுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பென் ஹோல்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. இது ஒரு டைப்பு அண்ட் இது ஒரு டிசைன்ல பென் ஹோல்டர், நைஃப் ஹோல்டர், கத்தி எல்லாம் நம்ம போட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு எதுவுமே ஆகாது. உள்ள பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளோ ஷார்ப்பா போட்டீங்கன்னாலும் ஒண்ணுமே ஆகாது. இதுக்கெல்லாம் நீங்க லைஃப் பாத்தீங்கன்னா 10 வருஷம் 20 வருஷம் சர்வசாதாரணமா நாங்க தைரியமா சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஆயுட்காலங்கள் ஜாஸ்தி. உங்களுக்கு இது வந்து இயற்கை பொருளும் கூட. அப்புறம் பாத்தீங்கன்னா இது ஒரு வகையான கூடை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல மாடல்ல இருக்கும். அண்ட் இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா டேபிள்ல நம்ம உப்பு ஜாடி அந்த மாதிரி இது நம்ம டேபிள் ஆர்கனைசர் மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இது நம்மளோட கிரியேட்டிவிட்டியை பொறுத்து தான். நீங்க இதுல ஏதாவது ஸ்பூனோ இல்லைன்னா கரண்டிகள் அந்த மாதிரி போட விருப்பப்படுறீங்க அப்படின்னாலும் பண்ணலாம். அது நம்ம ஒவ்வொருத்தரோட இந்த பொருட்களை பொறுத்த வரைக்கும் நாம எப்படி உபயோகிக்கிறோங்கிற நம்மளோட ஐடியா கிரியேட்டிவிட்டியை பொறுத்து தான். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் இல்லாம இது பாத்தீங்கன்னா நம்ம அந்த வாழை நார் எடுத்தோம் இல்லைங்களா, அதுல இருந்து பேக் இப்ப நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம், புது மாடலா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பாதி ப்ராசஸ்ல இருக்கு, பாதி டிசைன் முடிஞ்சிருக்கு, இன்னும் வந்து மீதி பண்ணி இதை கம்ப்ளீட் பண்ற வேலை பாக்கி இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா இதெல்லாம் இது வந்து பெரிய உங்களுக்கு பிக் பெரிய கூடை. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய இந்த அதிகமா டிராவல் பண்ணக்கூடியவங்க, வெளியூர்ல இருக்கிறவங்க, அதிகமா கார் டிராவல் பண்றவங்க இங்கிருந்து பொருட்களை எடுத்துட்டு போகும்போது இது சாயாம வைக்கிறதுக்கெல்லாம் சௌரியமா இருக்குங்கிறது காரோட பூட் ஸ்பேஸ்ல வச்சு கொண்டு போறதுக்கு அதிகமா இது கேக்குறாங்க. சோ இது பாத்தீங்கன்னா இதுவுமே ஸ்பேஸ் நிறைய கூட, இதுக்குள்ளேயே நிறைய நான் பாஸ்கெட்ஸ் ஒரு ஐடியாக்காக போட்டிருக்கேன். இது போக இன்னுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சம்படம் மாதிரி நீங்க வைக்கிறீங்கன்னா ஒரு 3-4 பாத்திரம் தாராளமா இதுல இது பிடிக்கும். இதுல அவ்வளவு ஸ்பேஸ் இருக்கு. பிளஸ் உங்களுக்கு இந்த மூடி இருக்கிறதுனால இதனுடைய சேர்ந்து வர்றதுனால இது உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது, உள்ள இருக்க பொருட்களுக்கு எதுவுமே ஆகாது இது டிராவலிங்க்கு. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம இந்த கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு இல்ல நம்ம ட்ரெண்டியா எங்காவது எடுத்துட்டு போறதுக்கு இது ட்ரெண்டியான கூடை தான். நமக்கு வச்சாலும் நல்லா நிற்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நாம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு. அதுலயே பாத்தீங்கன்னா இது சின்ன கூடை.
ஸோ இது ஒரு மாடல் பார்த்துக்கோங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தாம்பால கூட சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷனுக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட்ல கேட்குற ஷேப்ல எல்லாமே நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்கு டெக்கரேட் பண்றதுக்காக, பிளேட் டெக்கரேஷனுக்காக. இல்லை அப்படின்னா இதுல நாம வந்து இப்போ கடை வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க கடையில முன்னாடி டிஸ்பிளேக்காகவும் வைப்பாங்க. ஸோ டிஸ்பிளேக்காகவும் இந்த ட்ரே யூஸ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கூடை குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு. இதுல இன்னும் நிறைய ஐடியாஸ் வச்சிருக்கோம், பார்க்கலாம் இனி ஃபியூச்சர்ல இன்னும் என்னென்ன பண்ண முடியுதுன்னு. இது பாத்தீங்கன்னா படி மாதிரி நம்ம இந்த கிராமத்துல எல்லாம் வந்து நெல் போட் ஏதாவது சீருக்கு நெல் வைக்கிறது இல்ல அந்த மாதிரி அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல பிளான்டரா யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வந்து உங்களுடைய வேல்யூபிள்ஸ் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் இது யூஸ் ஆகும். இது பாத்தீங்கன்னா அதுலயே பெரிய சைஸ், அதுலயே அகலமான சைஸ் இது. இது உங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஹோல்டர், வாட்டர் பாட்டில் ஹோல்டர்னும் வச்சுக்கலாம். இல்லைன்னா சிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா வைன் பாட்டில் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமா சூடு வராது. ஸோ இதை கொண்டு போகும்போது கொஞ்சம் அதனோட தன்மை, தண்ணியோட டெம்பரேச்சர் கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். ஸோ இது நிறைய பார்த்தீங்கன்னா வந்து வைன் பாட்டில்ஸ் இல்லை லிக்கர் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணும்போது அது கூட வச்சு கொடுக்கறதுக்கும் நிறைய யூஸ் ஆகுது. வாட்டர் பாட்டில்ஸ் டிராவல் பண்றவங்க கார்ல வாட்டர் பாட்டில்ஸ் வச்சுட்டு போறதுக்கும் இது நிறைய யூஸ் ஆகுது. ஸோ இது வந்து கூடையிலேயே பார்த்தீங்கன்னா இது ஸ்கொயர் ஷேப், ஒவ்வொன்றும் நீளமா நம்ம இதா இருக்கும், ரெக்டாங்கிளா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஸ்கொயர் ஷேப்பு. இது பாத்தீங்கன்னா கண்டெய்னர் பாக்ஸ். பாக்ஸ் பாத்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸா இருக்கும். இதுல நீங்க கிட்ஸ் இருக்காங்கன்னா கிட்ஸோட துணிங்கள்லாம் மடிச்சு வைக்கலாம். லைக் கிட்ஸ் குழந்தைங்களோட அந்த வேஷ்டி துணி இந்த மாதிரி வேற ஏதாவது இருக்கு அப்படின்னா இன்னர்ஸ், லாண்ட்ரிஸ் இதுக்கெல்லாம் வந்து இது யூஸ் ஆகும். இல்லைனாலும் டேபிள் ஆர்கனைசர்ஸ் இல்லை நீங்க ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கு எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களோட இதை பொறுத்து தான். ஸோ இதோட கெப்பாசிட்டியும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்மளுக்கு வந்து இன்னும் ஹாஃப் ப்ராசஸ்ல இருக்கிற ப்ராடக்ட் தான். பட் இது வந்து எப்படி அதிகமா போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து கணக்காக லைக் கோவிலுக்கு போறவங்க கரெக்டா ரெண்டு விளக்கு வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சு கரெக்டா கொண்டு போகணும் காம்பேக்டா அப்படிங்கிறவங்க தான் நிறைய நம்ம கிட்ட கஸ்டமர்ஸ் இதை வாங்குறவங்க. இல்ல சில பேர் வந்து குழந்தைங்க வந்து அவங்களோட திங்ஸ் போடுறதுக்கும் வாங்குவாங்க. இங்க உங்களுக்கு ஒரு பட்டன் வரும், இந்த லிட் இப்படி நீங்க ஓபன் பண்ற மாதிரி வரும். பாத்தீங்கன்னா டீ மேட்ஸ், நம்ம டேபிள்ல டம்ளர்லாம் வைக்கிறதுக்கு இல்ல கப்ஸ் வைக்கிறதுக்கு, டீ கப்ஸ் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நம்ம டீ மேட்ஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது இதுலயே நம்ம வந்து இன்னும் பெரிய சைஸ்லாம் போட்டு கொடுக்குறோங்க. டேபிள் அந்த ஸ்டாண்டுக்கு பதிலா வைக்கிறதுக்கு, சூடான பாத்திரங்கள் எதா இருந்தாலும் அது மேல வைக்கிறதுக்கு, பிளேட் சைஸ்க்கு எவ்வளவு சைஸ் கேட்டாலும் நாம அந்த அளவுக்கு பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். டேபிள்ல நார்மல் டேபிள் இதை மேட்டா யூஸ் பண்றதுக்கும் பண்றாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா பிக்னிக் பேஸ்கெட் அகைன். இதுலயும் உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸா இருக்கும். ஸோ இதுலயுமே நீங்க டிராவலிங்க்கு நிறைய எடுத்துட்டு போறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நார்மலான சின்ன சின்ன பாக்ஸஸ், டிஃபன் பாக்ஸஸ் அந்த மாதிரி போட்டு எடுத்துட்டு போறதுக்கு. அண்ட் இது பாத்தீங்கன்னா இதுவுமே கோவிலுக்கு போறவங்க இல்ல வேற ஏதாவது சின்ன ஷாப்பிங் போறவங்க யூஸ் பண்றாங்க. கோவிலுக்கு போறவங்க எப்படின்னா அந்த ஒரு தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு எடுத்துட்டு போறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு இந்த மாதிரி பேஸ்கெட்ஸும் நிறைய நம்ம கிட்ட மூவ் ஆகுதுங்க. அண்ட் இது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வாழைநார் இதுலயே வாழைப்பட்டையில லஞ்ச் பேக். ஸோ இதுவும் வித் லிட் வரும். இது நம்மளுக்கு வந்து இன்னும் கம்ப்ளீட் ப்ராசஸ் முடியல, பட் இது இருக்கிற வரைக்கும் காட்டுறேன் உங்களுக்கு. உள்ள வந்து வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் தாராளமா வச்சுக்கலாம். வச்சுட்டு அழகா இப்படி அவங்க க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்க உங்களுக்கு ஒரு பட்டன் வந்துடும். ஸோ இது வந்து லஞ்ச் பேக்ஸ். இது வந்து ஓரளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா நாம இது வரைக்கும் இந்த வாழை பட்டையில ஒரு 30-40 பொருட்கள் செய்யறோம். வாழை நார்ல மேட்ல நாம வந்து அதுலயும் ஒரு 40-50 ப்ராடக்ட்ஸ் பண்றோம். எல்லாமே கம்ப்ளீட்லி கஸ்டமைஸ்டு தான். ஸோ நீங்க எது கேட்டாலும் நம்ம செஞ்சு தருவோம். இங்கிருந்து நம்ம ஷிப்பிங்கும் கன்சிடர் பண்ணி அனுப்பிச்சு வச்சிடுவோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே இன்னொரு விஷயம் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்ற சந்தையில கிடைக்கிற மற்ற பொருட்கள், இயற்கை பொருட்கள் எல்லாத்த விட வாழை நாறு பொருட்கள், நாங்க இப்ப பண்ணியிருக்கிற இந்த பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கிறத விட உங்களுக்கு 2 மடங்கு விலை கூட தான் வரும். அதுக்கு தகுந்த உழைப்பும் இருக்கும். அதனோட ஆயுட்காலமும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமா தான் இருக்கும். நீங்க போடுற அதுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டுக்கு கண்டிப்பா நியாயமானதா தான் இருக்கும். ஏன்னு பார்த்தா நீங்க இவ்வளவு நேரம் பார்த்திருக்கீங்க, அதுக்கு பின்னாடி எவ்வளவு மனித உழைப்பு இருக்கு, அதுக்கு பின்னாடி வீணா போற வாழை மரத்துக்கு எப்படி உயிர்ப்பிக்கிறோம் நாம, அதுல இருந்து எடுக்கக்கூடிய பொருட்களை இன்னும் நம்மளால எவ்வளவு உயிர் கொடுக்க முடியுதுங்கிறதையும் கண் கூட பார்த்திருக்கீங்க. சோ இதுக்கு பின்னாடி நிறைய மனிதர்களோட உழைப்பு இருக்கு, நிறைய பேர்த்தோட வாழ்வாதாரம் இருக்கு. உங்களுக்கும் அழகான பொருளாதான் உங்க வீட்டுக்கு அது வந்து சேரும். அதனோட ஆயுட்காலமும் நிறைய இருக்கு. இதுல எந்த கெமிக்கல்ஸும் கிடையாது. இதனால உங்களுக்கு உங்களோட வீட்டுல இருக்கிற சுற்றுச்சூழலும் நல்லாதான் இருக்க போகுது. சோ அதனால இந்த மாதிரி பொருட்களுக்கு தயவு செஞ்சு ஆதரவு கொடுக்கணுங்கிறது என்னுடைய மனமார்ந்த ஒரு வேண்டுகோள். நன்றி.
இது வரைக்கும் நம்ம இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அவங்க கிட்ட வந்து நிறைய வந்து எப்படி இந்த ப்ராடக்ட் எல்லாம் உற்பத்தி பண்றாங்க, எப்படி வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க, எங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிருப்போம். இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நீங்களும் வாங்கி சேல்ஸ் பண்ணும். ஏன்னா இப்போ நிறைய டிமார்ட் இருக்கு, அப்புறமேட்டு ரிலையன்ஸ் மால்லாம் இருக்கு, அப்புறம் ஏகப்பட்ட சூப்பர் மார்க்கெட்லாம் நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த பிளாஸ்டிக்ல பண்றது, மற்றபடி வேற மாதிரி ப்ராடக்ட்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஆனா இந்த இயற்கைக்கு ஏத்தா போல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஈகோ ஃப்ரெண்ட்லியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்ஸ்ல இருக்கும். எந்த ஒரு பாதிப்பே எஃபெக்ட் சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது யூஸ் பண்றதுனால. இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்து நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வாங்கி ஹோல்சேலா வாங்கி நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி இருக்கட்டும், இல்ல எங்களுடைய ஓன் பர்பஸ்க்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கீழே ஸ்க்ரோலிங் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவையா இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.